அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுضلل ஃபலா ஹாதிய லஹு. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في الفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. أخلاء يومئذ بعضهم لبعض عدو إلا المتقين. وقال نبينا محمد المصطفى رسول الله صلى الله عليه وسلم: من أراد الله به خيرا يرزقه خليلا صالحا، أو كما قال عليه الصلاة والسلام. கண்ணியத்திற்கு மரியாதைக்கு உரிய அல்லாஹுடைய நல்லடியார்களே, அல்லாஹு ஜல்லசானஹு தஆலா மனிதர்களை பல்வேறு விதமாக படைத்திருக்கின்றான். அவர்களுக்கும் பல்வேறு உறவு முறைகள், தாய் என்றும் தந்தை என்றும் சகோதர சகோதரிகள் என்றும் மற்ற மாமா மச்சான் சின்னத்தா சின்னம்மா என்ற பல்வேறு உறவு முறைகளை பிரித்து தந்திருந்தாலும் ஒவ்வொரு நபருக்கும் தனிப்பட்ட முறையிலே ஏதாவது மகிழ்ச்சியான சந்தோஷமான செய்தி ஏற்பட்டாலோ அல்லது நம் மனங்கள் மிகவும் கஷ்டப்படக்கூடிய அளவுக்கு ஒரு கஷ்டமான துக்கமான நிகழ்ச்சி நடந்தாலோ அல்லது பிற ஏதாவது ஒரு முக்கியமான விஷயங்களை, நமக்கு ஆறுதல் சொல்லப்படக்கூடிய விஷயங்களை நாம் யாரிடமாவது இந்த உறவினர்களிடத்திலே வெளியரங்கமாக பகிர்ந்து கொள்ள முடியுமா என்று பார்த்தால் நிச்சயமாக பகிர்ந்து கொள்ள முடியாது. ஏனென்றால் தந்தையிடையுமோ தந்தையிடமோ தாயிடமோ பகிர்ந்து கொள்ளலாம் என்றக்கூடிய விஷயங்களை ஒரு சில நேரங்கள் அவங்கள் மூலமாகவும் அந்த கஷ்டமான விஷயங்களும் ஏற்பட்டிருக்கலாம். அதே போல மனைவியிடம் பகிர்ந்து கொள்ள கூடலாம் என்று நினைத்தால் கூட மனைவியின் மூலமாகவும் ஒரு வேளை வேளை கஷ்டங்கள் ஏற்பட வாய்ப்பிருக்கின்றது. அப்போ யாரிடம் சென்று இந்த மன ஆறுதலை தேடி விஷயங்களை பகிர்ந்து கொள்ளலாம் என்று பார்த்தால், இவர்களிடமெல்லாம் பகிர்ந்தால் நாம் சொல்லுகின்ற பொழுது நமக்கு மிகவும் ஆறுதல் சொல்லக்கூடிய அளவுக்கு அப்படியா நடந்துச்சு, ரொம்ப கஷ்டமான விஷயம் இல்லை, வியாபாரத்தை நஷ்டமா, அப்படியா, ரொம்ப சங்கடமாக இருக்குன்னு சொல்லுவாங்க. ஆனால் இப்போ எல்லாம் சொல்லி முடிச்சு தள்ளி போன பிறகு இவன் ஆளு நான் ஆட்டம், இந்த ஆட்டத்துக்கு வேணுங்க, இவன் எவ்வளோ துளு துள்னா அதனால தான் அல்ல அடியை கொடுத்துட்டான் அப்படின்ட்டு முன்னை விட்டு பின்னை பேசக்கூடிய உலகம்தான் இன்று பெருவாரியாக இருக்கின்றது. அப்படி என்றால் யாரிடம் சொன்னால் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல், நம்மை பற்றி எந்த ஒரு தவறானங்கள் இல்லாமல் ஒரு ஆறுதல் கிடைக்கும் என்று பார்த்தால், நல்ல நண்பன் இருந்தால் அவனிடத்தில் தான் இந்த ஆறுதலை பெற்றுக்கொள்ள முடியும். இன்னைக்கு நண்பர்கள் இல்லாத யாருமே கிடையாது. நீ எல்கேஜி படிக்கிற பையன் கேட்டமாக்க அவன் சொல்கிறான், என் மாப்பிள்ளை இருக்கான், ஒன்று மூணு வயசு ஆகுது அவன் சொல்கிறான். இப்படி பள்ளி பருவத்திலே ஒரு நமக்கு நண்பர்கள் குழு இருக்கின்றது. பள்ளி பருவத்தை முடித்துவிட்டு கல்லூரி பருவம் சென்றால் அங்கேயும் நமக்கு ஒரு நண்பர் வட்டாரம் இருக்கின்றது. இல்லை வெளிநாடு போயிட்டோம், மலேசியாவோ துபாயோ சிங்கப்பூரோ போயிட்டா அங்கே வியாபார பழக்கம் மூலமாக ஒரு நண்பர் குழு இருக்கின்றது. நண்பர்கள் இல்லாமல் யாராவது இருப்பாங்கன்னு கேட்டால் இருக்கவே முடியாது. ஒன்றும் இருந்தாலும் காட்டுக்குள்ளே இருக்கணும் அப்படின்னு நடக்கும். ஏன்னு சொன்னால் நண்பர்கள் புடைசூழ் இருக்கக்கூடியதான் உலகம். இன்றைக்கி ஒரு ஆளுக்கு எழுபது வயசு ஆச்சு, எழுபத்தஞ்சு வயசு ஆச்சு. சின்ன பேரம்பத்தி இருந்தா, எப்பா நாங்கள்லாம் சின்ன வயசில் எனக்கு ஒரு ஃப்ரெண்டு இருந்தாப்பா அந்த ஆள், நாங்களாம் எவ்வளோ சந்தோஷமாக அந்த நிகழ்ச்சியை பகிர்ந்துக்கிறோம் தெரியுமா, நாங்கள்லாம் பேச ஆரம்பித்தோமாக்கு மணிக்கணக்காக டைம் போகிறதே தெரியாதுப்பா. ஒருவேளை பல வருடங்கள், பத்து வருடமோ இருபது வருடமோ முப்பது வருடமோ பின்பு அவர்களை நாம் சந்திக்க நேர்ந்தால் இரவு இஷா தொழுதுட்டு உட்கார்ந்து பேச ஆரம்பிச்சோமாக்க ஃபஜர் வர்ற வரைக்கும் டைமே போகாது. ஏனென்றால் அந்த இளமை பிராயத்திலே நட்பு வட்டாரத்தில் எவ்வளவு மகிழ்ச்சியான விஷயங்கள்லாம் நம்ம அனுபவிச்சிருப்போம்ல, அதையெல்லாம் பேசி மகிழ்வோம். ஆக நட்பு என்பது அனைவருக்கும் ஒரு இன்றியமையாத ஒன்றாக போடுது.
இதுக்காகத்தான் இன்னைக்கு Mother's Day, Parents Day, Teachers Day, மற்றும் ஆசிரியர் தினம், இப்படி பல்வேறு தினங்கள் இருக்குது. அதே போலத்தான் இந்த நட்பு வட்டாரம் கொண்டாடப்பட வேண்டும் என்பதற்காக ஆகஸ்டுடைய முதல் ஞாயிற்றுக்கிழமை ஃப்ரெண்ட்ஷிப் டே என்று வைத்திருக்கின்றார்கள். இப்படி நண்பர் வட்டாரத்தை இந்தியாவிலும் சரி உலகளாவிய முறையிலும் சரி மிகவும் போற்றக்கத்தக்க முறையில் பாராட்டி வருகின்றார்கள். சரி, இது இருக்கட்டும். இந்த நண்பர்கள், நண்பர்கள் சொன்னால் அரட்டடிப்போம், ஜாலியாக இருந்திருப்போம், என்னமோ செஞ்சிருப்போம். இஸ்லாத்திற்கும் இதற்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கின்றதா? இந்த நட்பு எவ்வாறு கொள்ள வேண்டும், நட்பு வைப்பது கூடுமா என்பதை பற்றி இஸ்லாம் ஏதாவது சொல்லியிருக்கிறது என்று பார்த்தால் நிச்சயமாக நல்ல நட்பை வைப்பது இஸ்லாம் பாராட்டுகின்றது, நபிகள் நாயகம் பாராட்டுகின்றார்கள். ரசூல் ஏண்டா ஒவ்வொரு கூட்டத்தார்கள், இதற்கு முன்னாடி மூசா அலைஹிஸ்ஸலாம் கூட்டத்தார் இருக்காங்க, ஈசா அலைஹிஸ்ஸலாம் கூட்டத்தார் இருக்காங்க, அதுக்கு முன்னாடி கஹ்ஃபாசி இருந்திருக்காங்க, நிறைய பேர் இருக்காங்க. எல்லாத்துக்குமே நண்பர் பட்டாலும் என்ன அசாபுல் அசாபு மூசா, அசாபு ஈசா, அசாபுல் கஹ்ஃப் என்று தோழர்கள் பட்டாளம் தோழர்கள் பட்டாளம் என்று அல்லாஹ்வை பாராட்டுகின்றான். ரசூலுல்லாவுக்கு மக்கள்கிட்ட இஸ்லாத்தை எடுத்துரைக்கிறாங்க. அரபுலக மக்கள் அப்போ தான் இஸ்லாத்துக்கு வந்திருக்காங்க, உணர்வுபூர்வமாக இருக்காங்க, நம்மளாம் முஸ்லீம்கள் தான் அப்படின்ட்டு. ரசூலுல்லாஹ்ட்ட போய் யாரை சொல்லலாம், நம்மளாம் இப்போ ஒன்றுக்குள்ள ஒன்று ரொம்ப டீப்பாக வந்துட்டோம், நம்மளாம் சகோதரன் யாரை சொல்லலாம், நம்மளும் அக்கானா யாரை சொல்லலாம், நம்மளாம் ஒன்று அண்ணன் தம்பி மார்த்தன்னு யாரை சொல்லலாம்னு சொல்கிறான். ரசூலுல்லாஹ் இல்லைப்பா, நம்மளாம் சகோதரர் இல்லை, அதற்கும் ஒருபடி மேலே அஸ்ஹாபுகள். அதுலேருந்து சஹாபின்னு வந்ததை, சஹாபாக்கள் வந்ததே அந்த அஸ்ஹாபுல இருந்த சகோதர சகோதருடைய உணர்வை விட, பாசத்தை விட மிகவும் உன்னதமான பாசம் எதில் இருக்குது என்று சொன்னால் நட்பு வட்டாரத்தில் இருக்குது. ஆனால் சஹாபாக்கள் எதுக்கு தெரியுமா நட்பு வட்டாரத்தை வச்சுருந்தாங்க? சொல்லுவாங்க, நான் உங்களை நண்பனாக தேர்ந்தெடுத்துக்கிறேன், எதுக்கு தெரியுமா? ஓகே அப்படியா, ஆனால் கண்டிஷன், நான் என்ன தப்பு செஞ்சாலும் நீங்கள் சொல்லிடணும், அதே மாதிரி உங்களிடத்தில் ஏதாவது தவறு ஏற்பட்டிருந்தால் அதை நான் சொல்லி காட்டுறேன். இன்றைக்கி இப்படி சொன்னால் நடக்குமா? நல்லா அவன் சொல்கிறதுக்கெல்லாம் ஜால்ரா திட்ட வரைக்கும் சந்தோஷமாக வச்சுருப்பான். ஒன்றும் இல்லை. ஒரு சமீபத்தில் ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி ஜும்மா பள்ளிவாசல்ல ஒரு அள ஒரு இடத்துல வளமையாக தொழுவேன். ஏன் பக்கத்தில் இன்னொரு நம்ம யாரும் பேர் கொடுப்ப விரும்பலை, ஒரு நபர் தொழுவார். அவர் சேரில் உட்காந்து தொழுவுறதுனால அவர் என்ன இமாம் ருக்கு போகிற முன்னாடி உட்காந்து போயிடுறாரு, இமாம் சுஜூது போகிற முன்னாடி முன்னாடி போயிடுறாரு. நான் சொன்னேன், சேரில் உட்காரதுனால கொஞ்சம் நஷ்டப்பாக இருக்குது, இப்படிலாம் போகக்கூடாது, இமாம் ருக்குவுக்கு போய் சுஜூதுக்கு போன பின்னாடி எனக்கு போகணும், எந்திரிக்கணும்னு சொன்னேன். அடுத்த வாரத்தில் என் பக்கத்தில் உட்கார்றதில்ல அவர்.
ஏன் தெரியுமாண்டா இந்த ஆலிம்சா பக்கத்துங்க குறை சொல்லிக்கிருக்காப்புல. ஏன்னா சந்தேகம் சொல்லலாமா வேணாமா யோசிச்சேன். ஒரு ஆலிமா இருந்து சொல்லலைண்டா நாம் நாளைக்கு குற்றவாளியாக போயிடுவோம். அதனால சொன்னால் என்ன நினைக்கிறாங்கடா, குறையை சுட்டி காட்டாத வரை நண்பர்கள். ஆலிம்சா நல்லா இருக்கேலா நல்லா இருக்கேலா கேட்பான். ஆனால் சஹாபாக்கள் என் குறையை சுட்டி காட்ட வேண்டும், அப்பொழுதுதான் உண்மையான நண்பர் என்றார்கள். கண்ணியத்திற்குரிய இதுதான் ஒரு சஹாபித்தன்மை, இதுதான் நட்பின் வட்டாரம். ரசூலுல்லாஹ் என்ன சொல்றான் தெரியுமா? அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் ஒரு நல்லது கிடைக்கும் நாடினா வச்சுங்களேன், என்ன செய்வான்? மன் அராதல்லாஹு பி ஹைரன் யர்சுகுஹு ஹைரன் ஹலீலன் சாலிஹா. அல்லாஹ் உங்களுக்கோ எனக்கோ நல்லது செய்யணும்னு ஆசைப்பட்ட ஒரு நல்ல நண்பனை கொடுப்பான். ஒரு நல்ல நண்பன் கிடைத்தால் அல்லாஹ் நமக்கு மிகப்பெரிய வரப்பிரசாதத்தை தந்திருக்கின்றான். ஏன் தெரியுமா? ஒரு நல்ல நண்பனோடு சேருகின்ற பொழுது அவன் தொழுகுவான். நம்மளே சும்மா டே மாப்பிள்ள வாடா பழைய தொழுது போயிரும்டா. அவன் தொழுகாதவனாக இருந்தால் கூப்பிடுவான். அதே நோம்பிடிக்காத வந்து என்னடா இவ்வளோ பெரிய ஆளாக போயிட்ட நோம்பிடிக்காமல் இருக்கேன் நோம்பிடிடான்னு சொல்லுவான். இப்படி மார்க்கு விஷயத்தில் ஒழுக்கக்கேடான விஷயங்கள் ஏதாவது நாம் செய்தால் அந்த நண்பன் திருத்தி தருவான். இதுதான் சொல்றாங்க, ஒரு நண்பன் கிடைப்பது ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதம் என்று நபிகள் சொல்லி சொல்லி தர்றாங்க. என்னன்னு சொன்னால் நம்மை திருத்துவது இந்த நட்பு வட்டாரம் நம்மை குணத்தையும் ந நலங்களையும் நம்மில இருக்கின்ற பல்வேறு மாறுபடுகிற நல்ல விஷயங்கள் மாறுபாடாக மாறுவதற்கு மிகவும் முக்கியமான விஷயம் இந்த நட்பு தான். உதாரணமாக இந்த நட்புனால எவ்வளோ பெரிய மாற்றம் ஏற்படுதுங்கிறத ஒரு சின்ன உலக சம்பந்தமான உதாரணம். வானத்திலிருந்து அல்லாஹ் மழையை பொழிய வைக்கிறான். அந்த மழை பொழியும் போது அந்த சிப்பி திறந்திருக்கிற நேரத்தில் அந்த மழை துளி அந்த சிப்பிக்குள்ள விழுந்துச்சுன்னா அது முத்துவா மாறிடும். விலை மதிக்க முடியாத அளவுக்குள்ள முத்துவா மாறிடும். அதே இது நம்ம நல்ல தண்ணி கிணத்துக்குள்ள விழும்போது அது நம்ம குடிக்க பயன்படுத்திக்கணும், நல்ல நீராக மாறும். அந்த கடலில் போய் விழுந்துச்சாக்கு உப்பு தண்ணியாக போயிடுது. அதுக்கு மாற்றமாக சாக்கடை விழுந்துச்சுன்னா சாக்கடையாக போயிடும். இதே போலத்தான் நாம் நல்லவரோடு சேருகின்ற பொழுது முத்து மாறி மிகப்பெரிய நல்லவராக மாறுகின்றோம். ஒரு சராசரி மக்களோடு சேருகின்ற பொழுது கடல் நீராகவும், ஒரு இபாதத்தாக தொழக்கூடிய மக்கள் சேருகின்ற பொழுது நல்ல தண்ணியாகவும், ஒரு கெட்டவனிடம் பாவங்கள் செய்யக்கூடிய ஒருவன் சேரும் பொழுது சாக்கடையாக மாறுகிறோம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித்தராங்க. ஆகையால் நீ யாரோட சேருகின்றாயோ, அழகாக சொல்லுவாங்க, நம்ம சொல்லுவாங்களே, உன்னை பற்றி சொல்லணுமாப்பா, முதல்ல ஃப்ரெண்டை பற்றி சொல்லுப்பா. பழமொழி, உன் நண்பனை பற்றி சொல், உன்னை பற்றி நான் குறிக்காட்டுகின்றேன் என்று சொல்வார்கள். அதே சொல்றாங்க, மன் அராதல்லாஹு மன் மன் அஹப்ப ஹலியா, அதாவது யாராவது ஒருவனுக்கு ஒரு நண்பை பார்த்து விட்டா, ஒரு ஆளை பார்த்துட்டா பிடிச்சிச்சாக்க அவனை பார்க்கும் பொழுது எப்படிப்பட்டவனை பார்த்து பல் எல்லோரும் மாமன் யுகாலின் அவனை பார்த்து ஃப்ரெண்ட்ஷிப் வைப்பா. ஏன் தெரியுமா? உன் குணங்களை மாற்றக்கூடியவன், உன் வெயிலை மாற்றக்கூடியவன், உன்னை சொர்க்கத்துக்கு கூட்டி போகிறவன் அவன் தான், நரகத்துக்கு கூட்டி போகிறவன் அவன் தான். ஆகையா நீ யாரை பார்க்கின்றாயோ நல்லவனை பார்த்து தேர்ந்தெடுத்துக்கொள். ஏதோ பாக்கெட்டில் ஏடிஎம் கார்டு வச்சிருக்கனாலே ஐநூறுரூவா கட்டத்தை சொருகி வச்சிருக்கனால நண்பன் அல்ல. காசை பார்த்து நீ பழகினீன்னு சொன்னால் உன்னிடம் காசை தேடுகின்ற பொழுது அல்லது அவனுடைய குறையை நீ சுட்டி காட்டுகின்ற பொழுது உன்னை விரட்டி அழுத்தி விடுவான், இல்லை உன்னை விட்டு வெகு தூரம் விரண்டு ஓடி விடுவான். கண்ணியமானவர்களே, இந்த நட்பு இவ்வுலகத்தோடு என்று இல்லை, நாளைக்கு மறுமையிலும் இந்த நட்பு நீக்கும். அல்லாஹ் சொல்றான், அஹில்லாஹ் யௌமைதின் பஅதுஹும் லிபஅத். இங்க ஃப்ரெண்ட்ஸு மாப்பிள்ளை மச்சான் என்னென்ன பேர் சொல்லணுமோ கூப்பிட்டுக்கிறீங்களே, பாசத்தோடு இருக்கீங்களே, விடிய விடிய அரட்டடிக்கிறீங்களே, ஒரே கவுண்டர் விளையாடுகின்றீர்களே, கூட்டம் கூட்டமாக சுற்றி கேலி நையாண்டி உணவுக்கு சுற்றி சுற்றி வரையிலே, கியாமத்து நாளிலே உங்கள் சிலர் சிலருக்கு எதிரியாக போயிடுவார். அல்லாஹ் சொல்றான், உங்களை கண்டுக்கிறப்பா போயிட்டேன்னு சொல்லல. என்ன சொல்ல, அவங்கள கியாமத்து நாள் நீ யாரோ நான் யாரோன்னு போக மாட்டானா, உனக்கு எதிராக மாதிரிவான். இன்னைக்கு நம்ம எதிரி இருந்துச்சுன்னா இந்த எதிரி எப்படி நடந்துக்கிறவான்? நம்மளை மாட்டி விடுறதான் குறியா இருப்பான்ல. அதே போல அஹில்லா யௌமைதின் பஅதுஹும் லிபஅலின் அதுவன், உங்களுக்கு எதிரியாக மாறி விடுவார் என்று குர்ஆன் ஷரீஃபில் அல்லாஹ் சொல்றான். யாரு? இல்லல் முத்தகீன், தக்வாதாரிகளை தவிர யாரிடத்திலே இறையச்சம் இருந்து அந்த இறையச்சத்திற்காக பழகினார்களோ. ஒரு விஷயம் தெரியுங்களா? கியாமத்து நாளில் அல்லாஹ் சூரியனை இறக்கி நிற்க வைக்கும்போது அந்த கொடுமையான வெயில் தாக்கம் தாங்க முடியாமல் எப்படா அல்லாஹ் மாஷுடைய கணக்கை துவக்குவான் துவக்குவான்னு ஆரம்பத்தோ நிற்கும்போது நம்ம வேர்வையில் உடம்புல சொட்டு சொட்டா வேர்வை வந்து ஒரு சில பேருக்கு கரணக்காரு, ஒரு சில பேருக்கு முழங்கால் அளவு, இடுப்பு வரைக்கும் கழுத்து வரைக்கும் கூட வேர்வை வந்துடும். அல்லாஹ் எப்படா கியாமத்தினால கேள்வி கணக்கு ஆரம்பிப்பான் துடிச்சிருக்கும் போது ஒரு ஏழு நபர்களுக்கு மட்டும்தான் அல்லாஹ் தன்னுடைய அரசுடைய நிலையை கொடுப்பான். அந்த ஏழு நபர்கள் ஒரு சாரார் அல்லாவுக்காக பிரிய வைத்து அல்லாவுக்காக விளங்குகின்றவர். பேசுகிறோம் பழகிறோம் சொன்னால் அல்லாவுக்காக யார் ஃப்ரெண்ட்ஷிப் வச்சாங்களோ அவங்களுக்கு மட்டும் அல்லாஹ் அந்த கியாமத்தினாலே வெளி கொடுப்பான் என்று நபிகளார் சொல்கிறாங்க. இப்போ எதிரின்னு சொல்லிட்டாங்க. இந்த எதிரினா எப்படி எதிராக கியாமத்தினால் மாறுவான்? இதுக்கு அலியின் கர்ரமல்லாஹ் வஜா விளக்க சொல்கிறாங்க. இப்போ ரெண்டு பேர் ரொம்ப டீப்பாக ஃப்ரெண்ட் ஆகிட்டிய, ஃப்ரெண்டான பிறகு யாரோ ஒரு ஆள் மௌத்தாயிட்டாங்க.
நாளைக்கு மறுமையில் போயிட்டாங்க. முன்னாடி இன்னொரு நண்பன் ஊரில் இருக்கான். அப்போ அங்கே போனோடனே அல்லாட சொல்லுவான் அந்த நண்பன், யா அல்லாஹ் இந்த உலகத்தில் இருக்காம யா அல்லாஹ், அவன் எனக்கு ரொம்ப நான் க்ளோஸ் ஃப்ரெண்டாக இருந்தான். நான் அல்லா அல்லான்னு ஒருத்தன் இருக்கான், ரசூல்லான்னு வந்திருக்காங்க, மார்க்கத்தை கொண்டு வந்திருக்காங்க, இதெல்லாம் கடைபிடிச்சி நடக்கணும்னு சொல்லி தந்தாப்புல. அது மட்டும் இல்லாமல் மார்க்கத்தில் எது எது ஃபர்லாக இருந்துச்சோ அந்த ஃபர்லாம் கடைபிடிக்கணும், வீணாக சுத்தக்கூடாதுன்னு சொல்லித்தந்தான். அது மட்டும் இல்லை, நான் இந்த நிலைமைக்கு என்னை நல்லா மாற்றுது. நாளைக்கு மறுமைன்னு ஒன்று இருக்குது, மறுமையில் அல்லாஹ் கேள்வி கேட்பான். இந்த கேள்வி கேட்பதை விட்டு தப்பிக்கணும்னா நம்ம என்னெல்லாம் செய்து சொல்லித்தந்தேன் அல்லாஹ், நான் இங்கே வந்துட்டேன், சொல்லித்தந்த நண்பன் பூமியில் இருக்க அல்லாஹ், எப்படியாச்சும் அவனையே அவன் மூத்தவர வரைக்கும் நல்லா வச்சிருயா அல்லாஹ், அவனும் வந்து ஒன்று சந்திக்கணும், சொர்க்கத்துக்கு போகணும்னு அவன் கேட்பான். ரெண்டாவது பாட்டி இன்னொருத்தர் இருக்கான்ல, எல்லாம் தான் இருக்கான் பாரு, நான் வந்துட்டேன் மேலே அந்த இருக்க மத்தியா நான் இப்படி கெட்டு குடிச்சா நாசமாக போனதுக்கு அவன் தான் அல்ல காரணம். நான் பள்ளியாசல் தொழுவப்போம், கிரிக்கெட் விளாண்டுக்கு இருப்போம், ஃபுட்பால் விளாண்டுக்கு இருப்போம், நான் விளா டைம் ஆச்சு இப்போ தொழுவிட்டு வந்துடுவோம், நான் மூன்று ரக்காத்து நான் மறுபடியும் இருப்பேன். அதை போல போனால் நம்ம தனியாக தொழுக்கிற போகிறோம் சொல்லுவோம், மகரிப் வந்து தொழுவ மாட்டோம். இப்படி ரம்ஜானோட காலத்தில் நோம்பு பிடிச்சிக்கிருப்பேன், டேய் இது two thousand K twenty twenty five ஆச்சுடா போகுதுடா, இன்ன பழைய காலத்தில் இருக்க எத்தனையோ சொல்லிக்கிருக்காங்க, தொழுவெல்லாம் தேவையில்லை சொல்கிறாங்க ஒரு சில பேர், வருஷத்துக்கு ஆயிலுக்கு ஒரு தடவை ஜக்காத்து கொடுத்தா போதும்ட்டு. அதே மாதிரி தொழுது நோவு பிடிச்சா ஒரு தடவை பிடிச்சா போதும்டா. இப்படி என்னை எல்லா நிலைகளையும் வழிகெடுத்தவன் யாரெல்லாம், நான் நல்லது செய்ய ஆசைப்படும் போதெல்லாம் என்னை கெடுத்து கெடுத்து குட்டியும் சுவராக்கி இந்த மோசமான நிலைக்கு ஆளாக்கி உன் முன்னாடி கூடி குறுகி நிற்கக்கூடிய நிலைக்கு ஆளாக்கணும் இவன் தான் யாரெல்லாம். என்ன நரையில போட்டாலும் சரி அவனை விட்டு அதை யாரெல்லாம் நான் மும்பிட்டு கெட்டு குடிச்சா இருக்காருன்னா அவன் தான், அவனையும் நீ நாசமாக்கு என்று அல்லாட்ட கேட்பானான். அதான் சொல்றான், பஅதுஹும் லிபஅலின் அதுவுன், அந்த நாளில் ஒரு சிலர் உங்களிலே ஒரு சிலருக்கு எதிரியா போயிடுவாங்கன்னு சொல்றாங்க. இந்த நட்பு நம்ம யாரை தேர்ந்தெடுக்கணும்? நாம் தேர்ந்தெடுக்கக்கூடிய நட்பு எப்படிப்பட்ட நட்பாக இருக்கும்? மறுமையிலே நமக்கு உதவக்கூடிய நட்பாக இருக்கும், மறுமையிலே அல்லாஹ்வை தரிசிக்கக்கூடிய நட்பாக இருக்கும். இவ்வுலகத்தை பார்க்கும்போது யாரெல்லாம் நமக்கு நல்லது சொல்கிறாங்க பார்க்கணும். டைம் பாஸுக்காக நீங்கள் நிறைய பேர் உட்காந்துருப்பான், ஃப்ரெண்டு ஃப்ரெண்டுன்னு பார்த்தாங்க, டேய் விட்றா ஆடுறா ஆடுறாங்கம்மா, கேட்டால் கேம் விளாண்டுக்கிருப்பான். அது மட்டும் இல்லை, அம்மா கூப்பிடுவாங்க, அடே வந்து சாப்பிட்டு போடா அம்மா, இன்னும் கொஞ்ச நேரத்தில் செத்துருவோம்மா வர்றாம்மா, கேம் விளாண்டுக்கிருக்கான், அங்கே சுட்டு செத்துட்டா வந்துடுவான். இதுவா மறுமையில் வரப்போகின்றது. கண்ணியமானவர்களே, நம்முடைய நட்பு யாருடன் பழக வேண்டும்? அல்லாஹ் ரசூலை யார் கட்டித் தருகின்றார்களோ, அல்லாஹ் ரசூலை யார் ஞாபகப்படுத்துகின்றார்களோ அவர்களோடு பழகணும். நம்மளும் பழகுற பழக்கம் யார்ட்டுக்குன்னு சொன்னால் நல்லவங்களா பார்த்து பார்த்து பழகணும். நம்முடைய பிள்ளைகளுக்கும் இதை சொல்லிக் கொடுக்கணும். நிறைய பேர் இந்த வீட்டில் ஆடு வளர்ப்பாங்க, மாடு வளர்ப்பாங்க, கோழியும் வளர்ப்பாங்க. என்ன செய்வாங்க, காலைல எந்திரிச்சோடனே கூட்டை திறந்து விட்டு கதவை திறந்து பற்றி விட்டுருவாங்க. அது எங்கேயாச்சும் மேய்ஞ்சிட்டு கீஞ்சிட்டு சாயங்காலம் மாதிரி இடத்துல வரும். இதே மரத்தை ஏன்னா வீட்டில் இருந்தால் அது அசிங்கம் பண்ணிப்புறோம், வீட்டை உள்ள நாள் அழிச்சுங்கிறக்கா பற்றி விட்டுருவான். இதே போல் பிள்ளைகளை காலையில் வச்சு போடா விளாண்டு வாடா. ஏன்னா வீட்டில் இருந்தால் ஏதாவது செல்ஃபோன் கேட்பான், அல்ல தீய வச்சவன் இருப்பான், இல்லை அண்ணன் தங்கச்சி அக்கா தங்கச்சி சண்டை வச்சுக்கு இருப்பாங்கிறக்காக ஆடு மாடுகளை போல் பிள்ளைகள் வளர்க்கின்றோம். வீட்டை தொலைஞ்சு போனா போதும் போ, நீ யாரோட பழகுறான் தெரியாது, இப்போ என்ன பேசுறான் தெரியாது, செல்போனை கொடுக்குறமே என்ன பார்க்குறான் தெரியாது. கடைசியில் ஒரு காலத்தை எங்க நம்ம பிள்ளை சிக்கல் குடிக்கிறாங்க. எத்தனை வயசு, பத்து வயசு பையன் சொல்கிறான். ஒரு காலத்தை விளாட்டுக்கு வீட்டுக்கு கம்பு குச்சி வச்சு இப்படி செஞ்சுவான். அப்போவே என்னடா செய்யணும், வாயில் அடிச்சு விட்டா இப்போ சிக்கலை பிடிப்பானா? ஏ சும்மா பிள்ளை விளையாடு தானப்பா செய்கிறான், செல்லம் கொடுக்குறோம். பிள்ளைகளை கெடுப்பது நாம் என்று சொல்கிறோம். எங்க அவன் சிக்கலை குடிக்கிறானுங்க, சிக்கலை குடிக்கிறோடு சேர்ந்தால் சிக்கலை தான் குடிப்பான். எங்க கையிலேயே முழங்காலுக்கு ஜட்டி தெரிகிற அளவுக்கு உடுத்தி போகிறாங்க. ஏன் நாம் அதை கண்டிக்கவில்லை? அதுக்கு மேலே பேசுகிற பேச்சில் கெட்ட கெட்ட வார்த்தைகள் எங்கிருந்து வருகின்ற இந்த வார்த்தை? நாம் கண்டிக்காததின் காரணம் வருகிற வார்த்தை. உமர் அலி அத்தனை தெரியுமாண்டா, மகன் அப்துல்லாவை சின்ன வயசாக இருக்கும்போது கையை பிடிச்சி வாண்டி இழுத்து கூட்டிகிட்டு போய் ஹசன் அலி அத்தன் ரசூலோட பேரப்பிள்ளை அலி அத்தன் மகன் கையில் கொடுத்து, ஏப்பா இதுதான் உன் ஃப்ரெண்டு, இன்னமே நீ ஹசனோடத்தே விளையாடணும். இன்னைக்கு யாராச்சும் சொல்லியிருக்கமா, டேய் அந்த பையன் தப்பான வார்த்தை பேசுகிறான், இவன் கெட்ட வார்த்தை பேசுகிறான், இவனோட சேராத, இந்த பையன் தொழுவக்கூடிய பையன், உங்கள் அத்தா தொழுகிறாரு, யாராச்சும் சொல்லியிருக்கமான்னு சேருன்னு? ஒன்றும் கிடையாது. பிள்ளைகளை வளர்ப்பதிலே நண்பர்களை தேர்ந்தெடுப்பதிலே நாம் எந்த விதமான குறிக்கோளும் காட்டாததின் காரணமாக நம்முடைய பிள்ளைகள் நாமும் கெட்டு போயிருக்கோம். நான் ஏன் சொல்கிறேன்னா, நம்மளை மாற்றிக்கிறத விட பிள்ளைகளை நீங்கள் சரியாக பாதுகாத்தா இவர்களும் பாதுகாக்கப்படுவார்கள். இவர்களுக்கு பெறக்கூடிய பிள்ளை என்ன படிக்கக்கூடிய பிள்ளை. இப்போ நீ கடுத்து காலேஜ் போனாக்கே அத்தாவும் பார்க்க மாட்டா, அம்மாவும் பார்க்க மாட்டா, அத்தத்தாவும் பார்க்க மாட்டா, அம்மாத்தாவும் பார்க்க மாட்டா, அவன் ராஜ்யம் தான். இங்கே நீங்கள் ஒழுங்காக வளர்த்தால் அங்கு சென்றாலும் ஒழுங்காக இருப்பான். இதுக்கெல்லாம் நாம் என்ன சொல்கிற சொல்ல மாதிரி நாம் பார்க்கக்கூடிய நண்பர்களை சரியான ஆளை பார்த்து, யாரை பார்த்தா நல்லவனாக இருப்பானோ அவனை பார்த்து சொல்லணும், அவனை பார்த்து சேர சொல்லி கொடுத்தமாக நம் பிள்ளைகள் சிறந்த நண்பர்களை தேடுகின்ற பொழுது அந்த நண்பனுடைய சிறந்த குணம், அந்த சொல்லுவாங்களே பூவோடு சேர்ந்த நாரும் மணக்க மாதிரி அந்த நல்லவோடு சேரும் பொழுது நம் பிள்ளையும் நல்லா இருக்கும், நாமும் சேருகின்ற பொழுது நாமும் நல்லா இருக்கும். கண்ணியமானவர்களை, ஹசனுல் பசரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க சொல்கிறாங்க, நீங்கள் நண்பனை கண்டுபிடி கண்டுபிடி சொல்லல, ஒரு நண்பன்டா எப்படிப்பட்டவனாக இருப்பான்? மூணு கேட்டகரி சொல்கிறாங்க. ஒன்று, உணவு போல இருப்பான். உணவு போலண்டா நீங்கள் சாப்பாடு இல்லாமல் மனுஷன் இருக்க முடியுமா?
உணவு எப்படி மனிதனுக்கு அத்தியாவசியமான ஒன்றாகின்றதோ அதே போல அந்த வகையான நட்பு ஏற்படுவது மிக அவசியமான ஒன்று. சஹாபாக்குடைய நட்பு இருப்பாங்க. அடுத்து லுக்மானுல் ஹக்கீம் ரலியல்லாஹு தஆலா சொல்றாங்க, ஆலிம்களோடு நீங்கள் சேருங்கள். நீங்கள் ஆலிம்களோடு தொடர்பு வைக்கின்ற பொழுது ஒரு வறண்ட இடம், அந்த இடத்துல தண்ணி அப்படியே திறந்து விட்டா எப்படி அடிச்சுக்கிட்டு ஓட போகும்போது அந்த இடமெல்லாம் பச்சை பசையாக மாறுமோ, ஒரு ஆலிமோட நீங்கள் சேருகின்ற பொழுது வறண்டு கிடக்குகின்ற உங்கள் உள்ளங்களே ஈமான் என்ற ஒளியேற்றப்பட்டு நீங்களும் சிறந்தவராக மாறுவீர்கள். கண்ணியமானவர்கள், ஆலிம் என்று சொன்னால் ஒரு நல்ல இபாதத் தொழுகக்கூடிய மனும் சரி, எப்போதுமே நல்ல பேச்சுக்கள் பேசக்கூடிய மக்களும் சரி, நமக்கு தெரியும், தேவையில்லாத பேச்செல்லாம் இல்லை, அடுத்த ஊற்றி பொய் பேசுறது கிடையாது, புறம் பேசுறது கிடையாது, இட்டுக்கட்டு கிடையாது, நையாண்டி பண்ணுறது கிடையாது. இப்படிப்பட்ட நல்லவர் ஆலிமோட சேர்ந்து இவர்களோடும் சேருகின்ற பொழுது நீங்கள் உங்களுடைய நட்பை வளர்த்து கொள்ளலாம். இவர்கள்தான் உணவு போன்ற நட்பு. இவங்க சொல்கிறாங்க, அந்த ரசூலா சொல்கிறாங்க, ஒரு நல்ல மனுஷரோடு நீ சேர்றது இருக்குன்னு சொன்னால், ஒரு அத்தர் கடைக்காரன் இருக்கான். நம்ம அத்தர் கடைக்காரன் ஃப்ரெண்டு, அந்த அத்தர் கடையே உட்காந்துருக்கும் போய் வர்றோம்னு சொன்னால் அவன் அத்தர் பல பேர்த்துக்கு போட்டு போட்டு காட்டுவான். அந்த அத்தருடைய ஸ்மெல் இவன் மேலும் படும். இதே போல் நல்லவனோடு, அதாவது ஜலீசு சாலிகி, நல்லவரோடு நீங்கள் அமர்ந்திருக்கின்ற பொழுது அந்த நல்ல குணம் உங்களுக்கு ஒட்டிக்கிறோம். ஒருவேளை நீங்கள் கெட்டவனோடு சேர்ந்தா ஜலீசுல் கபீஹி, கெட்டவனோடு சேர்ந்தா க ஜலீசு சாஹிபில் கீர், கொல்லம் பட்டுறையில் போய் உட்கார்ந்த மாதிரி. இந்த வெல்டிங் பண்ணுறதுக்குள்ள அங்கே போய் நம்மளும் உட்கார்ந்தோமாக்கு ஃப்ரெண்டு தான் உட்காந்துருப்போம், பற்ற வைப்பார், பற்ற வைக்கும்போது தீப்பர் பறந்துகிட்டே இருக்கு. நாம் அறியாட்டாலும் அதில் வர புகையெல்லாம் வந்து நம்ம சட்டையில் உட்காரும். நாம் அறியாத வகையிலே அதிலிருந்து வரக்கூடிய தீ வந்து நம்ம சட்டையில் படும். இதே போல தான் உங்களையும் அறியாமல் கெட்ட விஷயங்கள் ஒட்டுக்கொள்ளும். ஆகையால் நீங்கள் நல்ல நட்பை தேர்ந்தெடுத்துக் கொள்கின்ற ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி சொல்கிற முதல் நட்பு. இது அவசியமான நட்பு, எல்லாத்திலும் இருக்கணும். இப்படிப்பட்ட நட்பு உள்ளவங்க யாருன்னு சொன்னால், இவங்க இவங்க ஒரு வகையான நட்பு உள்ளவங்க. கியாமத்து நாளில் அல்லாஹ் தஆலா மறுத்து அனுப்ப போகும்போது ஒரு ஆள் சொர்க்கத்துக்கு போயிடுவாராம். சொர்க்கத்துக்கு போகும்போது அந்த ஆளை கூப்பிட்டு கேட்பாங்க, அல்லா ஒரு ஆள் அப்துல்லான்னு வச்சுக்கிறீங்களேன், அப்துல்லா எப்படி நல்லா இருக்கியா? அல்லா இருக்கு அல்லா, எப்படி சொர்க்கம் சொகபோகம் எல்லாம் நல்லா ரொம்ப நல்லா இருக்கு, உனக்கு ஏதாச்சும் குறை இருக்காப்பா? அல்லா ஒன்றுமே இல்லையா அல்லா. திருப்பி கேட்பானே, எப்பா குறை இருக்க? இல்லை அல்லா, சும்மா சொல்லு எதா இருந்தாலும் கேட்பானே. ஏலா குறையெல்லாம் இருந்தது இல்லை, ஒன்றே ஒரு சின்ன மனக்கவலை யாரா, உலகத்தில் நானும் இன்னொருத்தரும் சேர்ந்து இருந்தியாளா, ரொம்ப என்னோட இணக்கமாக இருந்தான், இங்கே நான் வந்துட்டேன், அவனை காணோம், ஒரு வேளை நரகத்துக்கு போயிருப்போனோ தெரியல யாரா, ரொம்ப நல்லவன் யாரா, என்னோட சேர்ந்து இருந்தான், அவனையும் சொர்க்கத்துக்கு வந்தால் நல்லா இருக்கும் யாரான்னு கேட்கும்போது சொல்லுவானா, அப்படியா நீங்கள் நல்ல நண்பர் ஆகிவிட்டீர்கள் வேண்டி அந்த நரகவாதியே நல்லா சொர்க்கத்துக்கு கொண்டு வந்துருவான்.
இது ஒரு வகையான நட்பு. எப்படி சொல்கிறாங்க அவுளியாக்கள் சொல்கிறாங்கல்ல, அந்த மாதிரி விதமான நட்பு. இப்போ நட்பில் பல்வேறு நம்ம யாரோட சேர வச்சதே இல்லாமல் இருக்குது. அடுத்ததாக மருந்து போன்ற நட்பு. மருந்துன்னு சொன்னால் காய்ச்சல் அடிக்குது, ஒரு கால்போலோ அல்லது பேராசிட்டமால் மாத்திரையோ போட்டால் கால்பல் தேவை போயிடும். காய்ச்சல் வந்தால் இந்த பேராசிட்டமால் மாத்திரை போட்டால் தேவை பெறுங்கிறக்காக டெய்லி காலைல காலைல ரெண்டு மாத்திரை போட்டுக்கிறோமா? காய்ச்சல் இருந்தால் தான் போடுவோம், இல்லை இல்லை போட மாட்டோமே. அதே போல் தேவையில்லை போது அவர்களை பழகி கொள்ளுங்கள், தேவையில்லையா நீங்கள் வெட்டி போயிருங்க. இதுக்கு உதாரணம் சொல்லணும்னு சொன்னால், ஒரு பிரயாணம் போகிறோம், லாங் ட்ரிப் போகிறோம், நம்ம வண்டி டிரைவர் பிடிச்சிருக்கோம் ஒரு ஆள், அவன் தவறானவன் இருக்கான். இப்போ அவன் போகும்போது பேச்சு கொடுத்து போகணும், சாப்பாடு எல்லாம் செய்யணும் இருக்க, இவனுடைய நட்பு எப்படி இருக்கும்? அல்லது வீட்டுக்கு ஒரு வேலையை கூப்பிட்றோம், பிளம்பரையோ எலக்ட்ரீஷியனையோ மெக்கானிக்கையோ கூப்பிட்ற வேலை பார்க்க, இவன் வீட்டில் வேலை பார்த்துட்டு வரைக்கும் எவ்வளோ நேரம் தேவையோ அவ்வளோ நேரம். இந்த அளவு இருக்கிறத மருந்து போல நட்பு. மூன்றாவது சொல்கின்றார்கள் நோய் போன்ற நட்பு. நோய் வரணும் யாராச்சும் ஆசைப்படுவோமா? எனக்கு நாலு நாளைக்கு படுத்து ஒருக்கையாக கிடக்கணும், ஒரு வாரம் மஞ்சள் கம்பளம் படுத்து கிடக்கணும், இல்லை அந்த கொரோனா வந்துச்சு அந்த காலத்தில் மோத்தா பையன் நல்லா இருப்பேன் யாராச்சும் நினைப்போமா? அதே போல பெரும்பாவங்கள் செய்யக்கூடியவர்கள் யாராக இருந்தாலும் அவரோடு பழகக்கூடிய சூழல் ஏற்பட்டாலோ, பெரும்பாவம் என்றால் மது குடிப்பவன், விபச்சாரம் செய்பவன், திருடுபவன், வட்டி வாங்குபவன், கொலை செய்பவன், அடுத்த பெண்களை கேலி பண்ணுவன், அடுத்தவர்களை மோசடி செய்பவன், இது போன்ற பல கொடிய மோசமான பழக்கம் உள்ளவர்கள் யாராச்சும் பார்க்க நேரிட்டா துஸ்தனை கண்டா தூர வளைஞ்ச மாதிரி ஓடியே போயிருங்க. இவர்களுடைய நோய் உங்கள் கல்வியில் ஏற்பட்டு நாளைக்கு கேமத்தில் யாரெல்லாம் இவனை பிடிச்சி மாட்டி விட்டு நரகத்தை கேட்டானே, அந்த மாதிரி மோசமான நட்பு யாராச்சும் நம்மளுக்கு இருக்கக்கூடும். ஒன்று சொல்கிறாங்க, ஒன்று அந்த நண்பர்களை ரொம்ப க்ளோஸாக இருப்போம், அவன் மோசமான கரெக்டாக இருப்பான் சொல்கிறாங்கன்னா, ஒன்று அவனை திருத்த முடிஞ்சால் திருத்து, இல்லையா விலையை போயிடும். திருத்தக்கூடிய கெப்பாசிட்டி இருந்தால் திருத்த பாருங்கள், இல்லைன்னா அஸ்ஸலாமு அலைக்கும் வெளியே போயிருங்க. அல்லாஹ் இவ்வுலகத்திலே வாழுகின்ற பொழுது நமக்கு ஒரு நல்ல நட்பு எப்படிப்பட்ட நட்புனா, அன்னைக்கு சொர்க்கத்தில் வாழ்ந்து விட்டாங்கல்ல, அதே போல் நம்மையும் சொர்க்கத்துக்கு அழைத்து செல்லக்கூடிய ஒரு புனிதமான நட்பை நாம் தேர்ந்தெடுப்போம். நம் பிள்ளைகளுக்கும் நல்ல நட்பை சொல்லிக் கொடுப்போம். பிள்ளைகளும் சீதேவித்தனமாக வளர்ப்போம். இதன் மூலமாக இந்த சமுதாயத்தை சீர்படுத்துவோம். சமுதாயம் சீரான சமுதாயமாக மாற எல்லாம் அல்லாஹ் நல்லொரு பாலிப்பானாக என்று வாய்ப்பளித்த வல்ல ரஹ்மானுக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். வாஹிர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.